வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் சோதிடர். உங்களிடத்தில் யூடியூப் சேனலில் சில முக்கியமான கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நன்றாக கேளுங்கள். ஓம் நமச்சிவாயா. அதாவது வருகின்ற எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த குரு பெயர்ச்சியை நன்றாக ஆராய்ந்து பனிரெண்டு ராசிக்கும் எப்படி உள்ளது என்பதை அடுத்த வாரம் உங்களுக்கு தெரியப்படுத்த உள்ளேன். அதை நீங்கள் நன்றாக கேளுங்கள். அதே போல் யூடியூப் பார்க்கும் வாசகர்கள் உங்களுடைய காரியங்கள், திருமணம் தடை, புத்திரபாக்கியம், தொழில் சாணம், இதையெல்லாம் நன்றாக நடக்கிறதுக்கு சோழி பிரசன்னத்தின் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து கோயில் குளத்துக்கு சென்று வாருங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதே வேளையாக எந்த கோயிலுக்கு சென்றாலும் சரி, காசிக்கு போயிட்டு வந்திருந்தாலும் சரி, ராமேஸ்வரம் போயிட்டு வந்திருந்தாலும் சரி, உள்ளூரில் இருக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் சென்று வந்தாலும் சரி, கோடிக்கணக்கில் நீங்கள் செலவு செய்தாலும் சாமி நேரடியாக உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் நான் ஒரு சிவனடிகளார் சொல்லுகிறேன், கேளுங்கள். கோயிலில் பூஜை செய்கிறவர் அர்ச்சகர், நல்லா தெரிஞ்சுங்கள். எவ்வளோ பெரிய கோயிலில் மணி அடித்தாலும் அவர் அர்ச்சகர். ஆனால் நாங்கள் சிவனடிகளார், எங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சிவனடிகளால் நீங்கள் வாக்கு வாங்குவது சிவன் கட்டி வாங்கு வாக்கு மாதிரி அர்த்தம். அதை முன்னே புரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் சிவனடிகளாக ஆக முடியாது. ஆகவே அதை நீங்கள் முன்ன புரிந்து கொள்ளுங்கள் முதலில் வாசகர்கள் அனைவரும். ஆகவே நீங்கள் குலதெய்வத்தை, நீங்கள் மற்ற தெய்வத்தை வணங்குறதை விட நூறு மடங்கு குலதெய்வத்தை வணங்க வேண்டும். எல்லாருமே உலகத்தில் இருக்கும் எட்நூறு கோடி மக்களுக்கும் இது பொதுவாக சொல்கிறேன், அண்டைய நாட்டில் இருப்பவருக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு அண்டைய நாட்டில் உள்ளவர்கள் என்னுக்கு என்னிடத்தில் நேரடியாக வரம் பெற்று பலனை அடைந்திருக்கிறார்கள். அதுக்கு ஆதாரப்பூர்வமாக நிறைய என்கிட்ட உள்ளது, கவலைப்படாதீர்கள், தெரிவிப்பேன். இப்பொழுதும் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய ஒரு முக்கியமான பொறுப்பான விஷயம் எதா இருந்தாலும், உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு நேரடியாக செல்போன் மூலமாக ஆராய்ந்து பலன் சொல்லப்படும். கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. அவ அவர்களுக்கு ஒரு உண்டான கஷ்டம் இருக்குது. விரலுக்கு தகுந்த வீக்கம் என்று அந்த காலத்தில் பழமொழி சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே அவரவர்களுக்கு தகுந்த கஷ்டம் இருக்கும். தொழிலதிபர்களுக்கும் கஷ்டம் இருக்கும், அனைவருக்கும் கஷ்டம் இருக்கும். அதே போல் இந்த ஆண்டு தமிழகத்தில் தமிழ்நாடு தலைமை இடத்தில் சென்னை மாநகரில் மழை சற்று கம்மியாக தான் பொழியும். அதாவது நவம்பர் டிசம்பர்.
அரசாங்கம் எதிர்பார்க்கறதை விட கம்மியாக தான் நடக்கும், பயப்படுற அளவுக்கு இருக்காது என்று சோழி சொல்கிறது. இது பல முறை உங்களுக்கு கூறியுள்ளேன். மழை ஆயுத பூசை வரைக்கும் ஆங்காங்கே மழை பொழியும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டு வட மாநிலங்களில் வெள்ளம் அளவை மீறி, வானிலை மையத்தினுடைய அளவை மீறி மழை கொட்டோ கொட்டும் கொட்டும் என்று சோழி சொல்கிறது. முந்தா நாள் தான் சொன்னேன். நேற்று பீகார் ஏதோ ஒரு மாநிலத்தில் மழை பெய்து பொழிந்திருக்கிறது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முற்பாடு மழை பெஞ்சது. ஆனால் நான் சொல்லிவிட்டேன், மேற்கு மேற்கு வங்கம் மேற்கு வங்காளத்தில் அதே அதே போல வட மாநிலங்களில் இந்த ஆண்டு மழை நன்றாக பொழியும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அவரவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசாங்கம் என்ன வேலை செய்கிறதோ செய்கலையோ தெரியாது. நீங்களும் நாம பொதுமக்களாகிய நாமளும் நன்றாக பார்த்து செல்ல வேண்டும். வாகனங்களில் செல்பவர்கள் பொறுமையாக செல்லுங்கள். ஆங்காங்கே குழி இருக்குது என்று அரசாங்கத்தை குறை சொல்லாதீர்கள். குழி சில இடத்தில் பறிக்க வேண்டியது இருந்தால் பறித்து தான் ஆக வேண்டும். ஒரு இடத்தில் தண்ணி வாட்டர் ப்ராப்ளம், ஒரு இடத்தில் மின்சார ப்ராப்ளம், ஒரு இடத்தில் பாதாள சாக்கடை ப்ராப்ளம் என்று அங்கங்கே கம்ப்ளைண்ட் வந்தால் பறிக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் மூணு மழை வந்தால் அவர்களும் ஒரு பக்கம் பாதுகாப்புக்கு செல்ல வேண்டும். அப்படி வாகனத்தில் செல்ல தண்ணி நிற்கிறது என்று நீங்கள் வாகனத்தில் செல்பவர்கள் தேசிய நெடுஞ்சாலை மாதிரியே செல்கிறீர்கள். வீதியில் செல்பவர்களும் அதே மாதிரி தான் செல்கிறீர்கள். அதாவது நான் சிவனடிகளார் சொல்கிறேன் கேளுங்கள். வீதியில் செல்வதற்கும் சில கட்டுப்பாடு உண்டு, தேசிய நெடுஞ்சாலையில் செல்வதற்கும் கட்டுப்பாடு உண்டு. நீங்கள் அதை பின்பற்றுவதனால் விபத்து நடக்கிறது. அநேகமாக விபத்து அதனால நடக்கிறது. வீதிக்கும் தேசிய நெடுஞ்சாலைக்கும் போக்குவரத்தில் ஓட்டுபவர்களுக்கு சில விதிமுறைகள் இருக்கிறது. அதை யாரையும் பின்பற்றுவது இல்லை. சாதாரண வீதியிலே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறீர்கள். அங்கெல்லாம் வீதியில் பத்து கிலோமீட்டர் தான் செல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் தேசிய நெடுஞ்சாலைக்கு கொடுக்கிற வேகத்தை தான் ஒரு வீதிக்கும் கொடுக்கிறீர்கள். தயவு செய்து போக்குவரத்து ஓட்டுற அன்பர்களே, போக்குவரத்து ஓட்டுற பெண்மணிகளே, மெதுவாக செல்லுங்கள். மளிகை கடைக்கு சென்றாலும் மெதுவாக போங்கள். பூ வாங்க சென்றாலும் மெதுவாக போங்கள். குழந்தைகளை ஸ்கூல் கூட்டிகிட்டு போனாலும் மெதுவாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வாருங்கள். ஒவ்வொரு வண்டி நாலு பேர் மூணு பேர் போகிற காலை நேரத்தில் உங்களை பார்த்தால் பாவமாக இருக்கிறது. ஆனால் நீ வேகமாக செல்கிறீர்கள், ஸ்கூல் டைம் ஆச்சுன்னு வேகமாக செல்கிறீர்கள். தயவு செய்து ஸ்கூல் வாகனம் ஓட்டுபவர்களும் மெதுவாக ஓட்டுங்கள். நீங்கள் வேகமாக ஓட்டி குழந்தைகளை விபத்துக்குள்ளாக்கி அந்த பொழப்பே கெட்டு போகிறதுக்கு நீங்கள் மெதுவாக போய் அரை மணி லேட்டாக போனால் தவறு தவறில்லை. அதை முன்னே தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்கூல் வச்சு நடத்துகிறவர்களும் வண்டி வாகனங்கள் மெதுவாக வந்தால் டிரைவரை திட்டாதீர்கள். நீங்கள் கடுப்பாக இருக்கலாம், டிரைவர் வேகமாக வருகிறார். ஆகவே போக்குவரத்திலே சில சில வாகனங்கள் அதிகமாகிவிட்டது. நெரிசல் போக்குவரத்து அணியின அன்னாடும் ரிஜிஸ்டர் ஆகிக்கொண்டே இருக்கிறது. வாகனம் உற்பத்தியாக அன்னாடும் ஆகிக்கொண்டே. ஆகவே ஆனால் ரோடு அதே லெவலில் தான் இருக்கிறது. மக்கள் நாம தான் நன்றாக புரிந்து கொண்டு வாகனத்தை இயக்க வேண்டும் என்று நான் இந்த சோழி பிரசன் மூலம் சொல்லுகிறேன், கேளுங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி சீனி தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது. என்னுடைய அலுவலகம் சீனி தோட்டம் செயல்படுகிறது. என்னுடைய நான் சொல்வ நேரம் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரை தான் சோழி சொல்லப்படும். இப்பொழுது ஜாதகம் பதிவு செய்யப்படுகிறது. அகத்தியர் திருமண தகவல் மையம் என்று ஜாதகம் பரிவர்த்தனை செய்பவர்கள் செய்து கொள்ளலாம். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி நாலு நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு நூற்றி எழுபது என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்னை சந்திங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.